Velpari, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
அதே மாதிரி காலை தூக்கி காக்கணும். உட் கால் குழாம்பு வந்து தம்பி கால் குழாம்பு சுத்தம் பண்ணுறதை எடுத்துட்டோம். இது வந்து ஹூஃப் கிளீனரு. இது அன்றாடம் பார்த்தீங்கன்னா குதிரைக்கு வந்து குழாம்பு தான் ரொம்ப முக்கியமாக பராமரிக்கணும். இந்த வேர்வை வந்து நம்ம மேலே படக்கூடாது, பட்டுச்சுன்னா நமக்கு இச்சிங் வரும். அதனால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நமதாவாச்சும் போட்டு ஓட்டணும். இந்த நங்குவார் வந்து நம்ம எந்த அளவுக்கு டைட் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சேஃப்டி அதிகம். இதில் வந்து கிளாக்கில் வந்து நம்பர் எயிட் இருக்குது பாருங்கள். கிளாக்கில் நம்பர் எயிட் இருக்கிற மாதிரி பொசிஷனில் தான் கால் வச்சுக்கணும். ஸ்டெடி பண்ணு, ரெண்டு கயிறையும் சேர்த்து வை. ஆ சேர்த்து வச்சுப்போ. ஆ அப்படியே ஓட்டு ஓட்டு, லூஸ் விட்டு போ, ரொம்ப டைட் பண்ணாத குதிரையை.
திருச்சி மாவட்டம் மணப்பாறையைச் சேர்ந்த முன்னாள் வங்கி அலுவலர் பாலசுப்ரமணியன் குதிரை வளர்ப்பில் ஈடுபட்டு வருகிறார். குதிரையின் பால், முடி, நகம், லாடம் ஆகியவற்றை விற்பனை செய்கிறது மூலமும் குதிரை சவாரி பயிற்சி அளிப்பதன் மூலமும் மாதந்தோறும் ஒரு லட்சம் ரூபாய் வரை வருமானம் பார்த்து வருகிறார் இவர். இது பற்றி விரிவாக பேசியிருக்கிற வீடியோ நம்ம சேனல்லையே போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, குதிரையை எப்படி பராமரிக்கிறது, என்ன தீவனம் கொடுக்கறது, எப்படி பால் கறக்கிறது, குதிரை ஏற்ற பயிற்சி எப்படி இருக்கும், இந்த மாதிரியான அடிப்படையான சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கிறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குதிரை வந்து நம்மள்ட்ட நல்லா பழகணும்னா அது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா டெய்லி தேப்பு போடணும். தேய்க்கிறது அப்படின்பாங்க, தேய்ச்சல்னு சொல்லுவாங்க. ஒரு மாடு ஒருத்தவங்கள்ட்ட நல்லா பழகணும்னா அதுக்கு மேய்ச்சல்னு சொல்லுவாங்க. குதிரை ஒருத்தவங்கள்ட்ட பழகணும்னா அதுக்கு தேய்ச்சல்னு சொல்லுவாங்க. ஸோ மாடுனா மேய்க்கணும், குதிரைனா டெய்லி தேய்க்கணும். ஸோ இது தேய்க்கிறதுல என்னென்ன ஒரு நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா குதிரைக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து சீராகும், மேலே இருக்கக்கூடிய இரத்த ஓட்டம் வந்து சீராகும். பெரும் முடியெல்லாம் குதிரைக்கு தேவையில்லாத பெரும் முடியெல்லாம் வந்து கீழே கொட்டிடும். கம்பல்சரி ரைடிங் பண்ணுறோம் பண்ணல நம்ம வந்து தேய்க்கணும். ரைடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி நம்ம வந்து குதிரைக்கு வந்து தேய்ச்சல் பண்ண தேய்க்கணும். இதுக்கு பேர் க்ரூமிங் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. இது பண்ணும்போது அழுக்கு இருந்தால் கூட குதிரை மேலே இருக்க அழுக்கு கூட நல்லா டச் ஆயிரும். ஸோ இந்த கூச்சம்லாம் குதிரைக்கு இருக்கக்கூடிய கூச்சம்லாம் போகணும்னா டெய்லி வந்து குதிரையை தேய்க்கணும். இது மாதிரி தேய்ச்சாதான் குதிரையோடைய கூச்சம் வந்து போகும். இங்கே இருக்க அழுக்கெல்லாம் என்ன ஆகும்னா, இன்னொரு முறை என்னென்னா குதிரைக்கு எங்கேயாச்சும் உடம்புல வலி இருந்துச்சுன்னா தேய்க்கும் போது நமக்கு அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். தேய்க்கும் போது அந்த இடத்துல கை வைக்கும் போது கொஞ்சம் குதிரை வந்து வலியில் கொஞ்சம் துடிக்கும். அதை வச்சு குதிரையில இந்த இடத்துல இடுப்பில் வலி இருக்குது, இந்த இடத்துல வலி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம் ஈஸியாக. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வெந்நி தண்ணி அடிக்கலாம், என்னென்ன வைத்திய முறை இருக்கோ அது பண்ணலாம். தம்பி அதை கூட ப்ரஷ் கூட. இது வந்து இது வந்து ப்ரஷ் பண்ணுறோம். அந்த பெருமுடியெல்லாம் கீழே நல்லா வரத்துக்காக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ப்ரஷ் பண்ணிடுறோம். இது ரெண்டு பக்கமுமே நம்ம பண்ணுறோம். குதிரைக்கு இந்த சைடு அந்த சைடு ரெண்டு பக்கமுமே. ஒரு குதிரையை வாங்கும்போது இது மாதிரி நம்ம ஃபுல்லாக தேய்ச்சி பார்த்து வாங்கணும். அப்போ தான் அந்த குதிரை வந்து நல்லா பழகுன குதிரை அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி காலை தூக்கி காக்கும் உட் கால் குழாம்பு வந்து தம்பி கால் குழாம்பு சுத்தம் பண்ணுறதை எடுத்துட்டோம். இது வந்து ஹூஃப் கிளீனரு. இது அன்றாடம் பார்த்தீங்கன்னா குதிரைக்கு வந்து குழாம்பு தான் ரொம்ப முக்கியமாக பராமரிக்கணும். ஸோ இதில் அழுக்கு தேங்க விடாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். குறிப்பாக மழை காலங்களில் இந்த குழாம்புல வந்து அழுக்கு தேங்க விடக்கூடாது. குழாம்புல சாணம் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். அவ்வளோ மெதுவாக வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த காலை வந்து அது கொடுக்கணும். நம்ம அது வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு நம்மளோட காலை பேலன்ஸு கொடுக்கணும். ஏன்னா அந்த இடத்துல அதால் நிப்பாட்ட முடியாது காலை. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க குதிரை வளர்க்குறாங்கன்னா இதெல்லாம் அவங்களுக்கான எக்ஸசைஸ். தனியாக போய் அவங்க எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் செய்யும் போதே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து உடற்பயிற்சி மாதிரி. குதிரை வளர்ப்புங்கிறது ஒரு ஆரோக்கியமான வாழ்வைக்கு வாழ்வுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அன்றாடம் இதெல்லாம் செய்யும் போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் எக்ஸசைஸ் மாதிரி. மடியை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். அதை வந்து கறந்து முடிச்சதுக்கப்புறமும் நம்ம ஜில் தண்ணி, அதாவது அது வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக ஐஸ் கட்டி நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஐஸ் கட்டியை வந்து பச்சை தண்ணியில் கலந்து கால் பால் கறந்து முடிச்சதுக்கப்புறம் அடிச்சு விட்ருவோம். மடியில் வந்து ஃபோர்ஸ் அப்ளை பண்ணி விட்ருவோம். இது ஒரு நாளைக்கு ஒரு வேளை கொ கறக்கிறனால நம்ம வந்து இது மாதிரி ஐஸ் தண்ணி அடிக்கிறோம். நம்ம ரெண்டு வேளை கறந்தால் ஐஸ் தண்ணி அடிக்க தேவையில்ல. நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் கறக்கிறோம். பால் கறக்கிறதுக்கு முன்னாடி த மடியை நல்லா சுத்தம் பண்ணிக்கிறோம். நல்லா சுரந்துருக்கு பால். ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் நம்மளால் கறக்க முடியும். அதனால் ப மடியை சுத்தம் பண்ணோடனே அதுக்கு தெரிஞ்சிடும். பேசாமல் பற கறக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு பேசாமல் நிற்கும்.
ஒவ்வொரு நாளுமே பாலோடைய அளவு வந்து மாறும். ஒரு ஒரு நாள் அதிகமாக இருக்கும், ஒரு நாள் கம்மியாக இருக்கும். முன்னாடி நாள் என்ன மாதிரி தீவனம் கொடுக்குறோம் அதை பொறுத்து தான் பால் வந்து அதிகமாகவும் குறையும்.
என்னென்ன மாதிரி?
போடு, வாய் துற துறமா துறமான்னு என்ன யோசனை, துற துற. இதுக்கு வந்து நமதா அப்படின்னு சொல்கிறாங்க. குதிரை கம்பல்சரி இது மாதிரி நமதா யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து குதிரை மேலே ஏறணும். ஏன்னா குதிரை ஓடும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வேர்க்கும். இந்த வேர்வை வந்து நம்ம மேலே படக்கூடாது, பட்டுச்சுன்னா நமக்கு இச்சிங் வரும். அதனால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நமதாவாச்சும் போட்டு ஓட்டணும். சில பேர் வெறும் வெறும் குதிரையிலே ஓட்டுறாங்க, அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதை கூட வைக்கிறியாம்மா? அதை கூட இருக்கட்டும், கைக்கு வச்சுக்கிட்டோம். இது வந்து பாரம்பரிய முறைப்படி நம்ம சேடில் போடுறோம். இது வந்து உட்டு இரும்பு பயன்படுத்தியிருக்கோம். இந்த சேடில் வந்து ராஜஸ்தானில் தான் கிடைக்குது. இந்த சேடில் இது எளிமையான காஸ்ட் கம்மியில் நமக்கு வந்து இது கிடைக்குது. லெதரில் போனோன்னா காஸ்ட் அதிகமாக வரும் நமக்கு. இதுனா கொஞ்சம் காஸ்ட்டு கம்மி. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா டங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. குதிரைக்கு போடக்கூடிய டங்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் நம்ம வெறுமுனா புல் மட்டும்தான் குதிரைக்கு கொடுத்துருக்கோம். இன்னும் அடர் தீவனம் கொடுக்கல. அடர் தீவனம் கொடுத்துட்டா நம்ம ஓட்டுறதை குறைச்சிக்கணும். ஏன்னா நம்ம சாப்பிட்டுட்டு ஓடுற மாதிரி குதிரைக்கு வந்து கொஞ்சமாக புல் கொடுத்துட்டு காலையில் கொஞ்சம் நேரம் ஒர்க் அவுட் இருக்கும். விட்டால் சாயங்காலம் வந்து அடர் தீவனம்லாம் செரிச்சதுக்கப்புறம் ஒரு ஒர்க் அவுட் இருக்கும். இது வந்து இப்போ நம்ம டைட் பண்ணுறோம் குதிரைக்கு. டைட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிக்கிறோம். ஆஹா, வந்துருச்சு வெளியில். இந்த டங்குவார் வந்து நம்ம எந்த அளவுக்கு டைட் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சேஃப்டி அதிகம். இது அதனால தான் நம்ம வந்து வெறும் அடர் தீவனம் கொடுக்காம வெறும் பில்லு மட்டும் கொடுத்து தான் நம்ம ஃபஸ்ட்டு குதிரையை ஓட்ட ஆரம்பிக்கிறோம். நீங்கிட்டு வந்துடும். குதிரை ஓட்ட கற்றுக்கிறது வந்து முறையான பயிற்சி எடுத்து தான் ஓட்டணும். பயிற்சி இல்லாமல் குதிரைங்களை வந்து ஓட்டக்கூடாது, அது ரிஸ்க் ஆயிரும். இதே மாதிரி ஒரு ஆள் உட்கார்றவங்களுடைய கால் எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு இதை வந்து சின்னது பண்ணிக்கணும். இந்த இது பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டிர்ரப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்டிர்ரப்பை வந்து நம்ம சின்னது பண்ணிக்கணும். இது கால் மிதி, இது இது காருக்கான வால் வார் ரெண்டு சைடும் ஈவனாக வச்சுக்கணும், ரெண்டு பக்கமுமே.
நம்ம பால் கறந்துட்டு தான் நம்ம வந்து ரைடிங் பண்ணுறோம். அப்போ தான் குதிரை வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா மடியில் பாலை வச்சுட்டு ஓடுறதுக்கு சிரமப்படும். ஸோ எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கால் கவுரை அவுத்து விட்டுரும். குதிரை தலை தூக்காமல் ஓடுறதுக்காக இந்த கழுத்து கயிறு எடுத்து இதில் போட்டுட்டோன்னா குதிரை வந்து தலையை நம்ம தலையை வந்து இடிக்காமல் ஓடும். அதுக்கு தான் இந்த கயிறு கட்டுறது. ஏறிக்கிறது ஏறு. ம் ஜம்ப் ஜம்ப் ஜம்ப். ஆ தூக்கி போ. கால் கரெக்டாக இருக்கா? ரைன்ஸ் கயிறை பிடி. ஆ கால் விட்டுட்டியா? விடணுமா? கரெக்டாக இருக்கா? இதில் வந்து கிளாக்கில் வந்து நம்பர் எயிட் இருக்குது பாருங்கள். கிளாக்கில் நம்பர் எயிட் இருக்கிற மாதிரி பொசிஷனில் தான் கால் வச்சுக்கணும். ஸோ நம்பர் எயிட்டு நைனோட கொஞ்சம் கீழே இருக்கணும். அந்த பொசிஷனில் கால் வச்சுக்கணும். உடம்பு வந்து நிமிர்ந்து உட்காந்துக்கணும். நிமிர்ந்து உட்காந்துக்கணும். இல்லைன்னா பின்னாடி லைட்டாக பெண்ட் பண்ணிக்கலாம் குதிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. மற்றபடி ரைன்ஸ் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும். இந்த ரைன்ஸ் வந்து ஃப்ரீயாக விடக்கூடாது, கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். பூ மாதிரி ஹேண்டில் பண்ணணும் குதிரை ஓட்டும் போது. போட தம்பி. ஓ சல் சொல்லு. வந்து வாக் மட்டும்தான் இந்த பையன் பண்ணுவாப்புல. அது இல்லாமல் ஸ்லோ த்ராட் பண்ணுவார். இதுதான் ஸ்லோ த்ராட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்லோ த்ராட் பண்ணும்போது நமக்கு எக்ஸசைஸ் பண்ணுது, பாடி வந்து எக்ஸசைஸ் ஆகுது. ஃபுல் லெஃப்ட்டு திருப்பு, லெஃப்ட்டு திருப்பு, நல்லா போய் நல்லா ஃபுல்லாக போய் லெஃப்ட்டு திரும்ப, லெஃப்ட்டு திரும்பி அதுக்கு தெரியும் யார் எப்படி ஓட்டுறாங்களா. நல்லா ஓட்டுனாங்கன்னா ஓடும். நேராக கொண்டு போ. ரெண்டு கையும் சேர்த்து வை, விரட்டு, சல் சொல்லு. நேராக கொண்டு போ, நேராக கொண்டு போ, இன்னும் கொண்டு போ, இன்னும் கொண்டு போ. ஆ போய் இப்போ திருப்பு, குதிரை திருப்பு, திருப்பு, இதில் திருப்பு, இதில் திருப்பு, லெஃப்ட்டு திருப்பு, ஃபுல் திரு, லெஃப்ட்டு திருப்பு, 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 சல் சல் சொல். ரொம்ப டைட் பண்ணாத குதிரையை, லூஸ் விட்டே போ. ஆ வா, அதிலே கொண்டு போ, இதிலே போ, நேராக போ, நேராக போ, நேராக போ. ஏன் என்ன பண்ணுது? ஒரு கால் அவுந்துக்குச்சா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வச்சு பேலன்ஸ் பண்ணி ஓட்டு. லெஃப்ட்டு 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 ஸ்டெடி பண்ணு. ரெண்டு கயிறையும் சேர்த்து வை. ஆ சேர்த்து வச்சு போ. ஆ அப்படியே ஓட்டு, ஓட்டு, லூஸ் விட்டு போ. ரொம்ப டைட் பண்ணாத குதிரையை. ஆ இப்போ அந்த ஸ்டா ஸ்டூல் எடுத்துக்கோ. குதிரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குதிரை வந்து ஒரு வெப்பம், ஹீட் பாடி தான். குதிரையை பொறுத்த வரைக்கும் சூடாகக்கூடிய பொருள் இந்த பொருள். எப்படி இன்ஜின் ஹீட் ஆகுதோ அது மாதிரி குதிரையை ஓட்டினோன்னா நம்ம நெக்ஸ்ட் டே வந்து குளிப்பாட்டிடுறோம். இன்றைக்கி ஓட்டுறோன்னா நெக்ஸ்ட் டே வந்து குளிப்பாட்டுறோம்.
வாரத்தில் வந்து ஒரு முறையாவது குளிப்பாட்டுறோம். அதே மாதிரி பந்தய குதிரைகள் தயார் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து எந்த அளவுக்கு அது வந்து தண்ணியில் கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. இப்போ ஆற்று படுகையில் நிப்பாட்டுறாங்க, இல்லை குளத்துல கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. பாடி டெம்பரேச்சரை வந்து கூல் பண்ணி வச்சுக்கிறாங்க. குதிரை எந்த அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கோ அந்த அளவுக்கு வேகமாக ஓடும். குதிரை வந்து பாடி ஹீட் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு வந்து வேகம் வந்து குறைஞ்சிரும். அதனால குதிரையை ஓட்டினோன்னா நெக்ஸ்ட் டே வந்து நம்ம கம்பல்சரி குளிப்பாட்டுறோம். அதே மாதிரி மாதத்தில் ஒரு முறை வந்து வெந்நீர் தண்ணி வெந்நீர் வச்சு அதில் சில மூலிகையெல்லாம் போட்டு உடம்பு வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக ஆரஸ்பதி, அது இல்லாமல் வந்து புளியந்தலை, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சத்தூள், ஸ்படிகாரம், கரியப்பவளம், கரியப்பவளம்ங்கிற இந்த மாதிரியான மூலிகை தண்ணியில் வச்சு உடம்புல ஃபுல்லாக மசாஜ் மாதிரி பண்ணி விட்டு உடம்பு வலி இருந்துச்சுன்னா, குதிரை வந்து ஓடி டயர்டாயிருச்சுன்னா அந்த டயத்தில் மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம வெந்நீர் தரையை வந்து கொடுத்து ஒத்தடம் கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நாலு முறை வந்து நம்ம வந்து பில் கொடுக்குறோம். பச்சை புல்லோ இல்லை தட்டையோ இதை வந்து நாலு முறை கொடுக்குறோம். மூணு மணி நேரம் இடைவெளியில் வச்சு கொடுக்குறோம். காலையில் எட்டு மணினா அடுத்த மூணு மணி நேரம் கழிச்சு, அடுத்த மூணு மணி நேரம் கழிச்சு நாலு வேளையாக கொடுக்குறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா எந்நேரமும் குதிரைக்கு பக்கத்தில் ஒரு பக்கெட்டில் தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோம். அதுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் தண்ணி குடிச்சிக்கும். பச்சை தண்ணி தான் வைக்கிறோம். இதுக்கு வந்து அடர் தண்ணி எதுவும் கலந்தெல்லாம் நம்ம வைக்கிறது இல்லை. பச்சை தண்ணி தான் குதிரைகள் வந்து விரும்பி குடிச்சிக்கும். தீனி சாப்பிடும், தேவைன்னா தண்ணி குடிச்சிக்கும். தண்ணி இருக்கிற மாதிரி பண்ணிடுறோம். ரெண்டு வேளை பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் கொடுக்குறோம். காலையில் ஒரு முறை, காலையில் புல்லு போட்டு புல்லு முடிச்சதுக்கப்புறம் ஒரு முறை அடர் தீவனம் கொடுக்குறோம். சாயங்காலம் ஒரு நாலு மணி அஞ்சு மணி போல் ஒரு முறை வந்து அடர் தீவனம் கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி வச்சுருந்தால்தான் குதிரை வந்து பொறுப்பாக பொருளாக இருக்கும். இது வந்து நம்ம கட்டுத்தரையிலே வச்சுருக்கனால இப்படி வச்சுருக்கோம். இதே வந்து மேய்ச்சல் முறையில் வச்சுருந்தாங்கன்னா அடர் தீவனம் வந்து குறைச்சிக்கலாம். மேய்ச்சல் வந்து நிறைய நேரம் விடலாம். பகல் நேரத்தில் மூணு மணி நேரம், சாயந்தரம் நேரத்தில் மூணு மணி நேரம் விடலாம். மேய்ச்சல் முறையில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவே கிடையாது. குதிரையை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்டுத்தரையில் வச்சு பண்ணும் பட்சத்தில் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் முந்நூறுரூவாலேருந்து அதிகபட்சம் ஐநூறுரூவா தான் செலவாகும். இது இல்லாமல் ஒரு லேபருக்கான கூலி, நமக்கான ஒரு கூலின்னு போட்டோம்னா அது தனியாக ஒரு ஐநூறுரூவா செலவாயிரும். ஸோ இது வந்து நம்ம பார்த்துக்கணும். இது மூலயமா வந்து வருமானம் இருக்குங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இதுலேருந்து வருமானம் இருக்கிறத விட ஆரோக்கியத்துக்கு இல்லாமல் அவங்களுடைய பொருட்களை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு, இயற்கையை மாசுபாடு இல்லாமல் பயணிக்கிறதுக்கு, வீட்டில் வந்து இது ஒரு ஆறான்னு சொல்கிறாங்க. எப்படி பசுமாட்டில் வந்து ஒரு ஆறா இருக்கோ அது மாதிரி இன்றைக்கி அரேபிய கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து குதிரைங்க வச்சுருக்காங்க. இதோடைய ஆறா வந்து நல்லது செய்யுது, வீட்டுக்கு வந்து நல்லது செய்யுது அப்படிங்கிற நோக்கத்தில் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க எளிமையாக வாங்கி வளர்க்கக்கூடிய ஒரு ஜீவன் தான் இந்த ஜீவன். குதிரைகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான நோய்கள் வரதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள ஜீவன் தான் நம்மள்ட்ட இருக்க குதிரை குதிரைகள்லாம். இதுக்கு வந்து அதிகமான எந்த ஒரு வைரல் காய்ச்சலோ இந்த மாதிரி கோமாரி போன்ற நோய்களோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றது கிடையாது. ஒரே ஒரு பிரச்சனை வந்து என்னென்னா அளவுக்கு அதிகமாக தீனி சாப்பிட்டு ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா செரிமான கோளாறு வரும். எந்த ஒரு புதுசாக ஒரு உணவு கொடுக்குறோன்னா அதில் கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து ஆரம்பிக்கணும் குதிரையை பொறுத்த வரைக்கும். ஸோ பெரிய நோய்கள் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை.
குழாம்பு சுத்தமாக வச்சுக்கணும். குழாம்பு வந்து பாதிப்பு இல்லாமல் வச்சுக்கணும். குதிரையை ஓட்டக்கூடிய முறை, குதிரையை எப்படி ஓட்டணுங்கிற முறையை கற்றுக்கிட்டு ஓட்டணும். குதிரையை வந்து வேகமாக லாட காலோட குதிரை தான் நல்லா ஓடுதேன்னு சொல்லி நம்ம ரோட்டில் வேகமாக ஓட்டக்கூடாது. குதிரையை வந்து திராட்டில் ஓட்டணும், இல்லைன்னா துருசில் ஓட்டணும், இல்லைன்னா ரவாலில் ஓட்டணும். இந்த மூணு இதில் தான் குதிரையை வந்து ஓட்டணும். மண் தரைகளில் எப்படி வேணாலும் ஓட்டிக்கலாம். தார் ரோடுகளில் வந்து குதிரையை வந்து அளவாக தான் ஓட்டணும், ரொம்ப வேகமாக விட்டு ஓட்டக்கூடாது. ரேஸில் ஓட்டுறாங்கன்னா அதுக்கு வந்து மருத்துவ முறை பண்ணிட்டு ரேஸில் ஓட்டுறாங்க, அதனால அதுக்கு எந்த பிரச்சனையும் வரதில்லை. இப்போ வீட்டில் வளர்க்கக்கூடிய குதிரைகளுக்கு ரோட்டில் ரொம்ப வேகமாக ஓட்டுறதுக்கு அப்புறம் குதிரைக்கு கால் வலி வரும், காலில் வந்து சொரம் நீர் வந்து சுரந்துக்கும், இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரும். அதனால நம்ம குதிரையை முறையாக ஓட்டினோன்னா அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துட்டு ஓட்ட விடக்கூடாது. அரை சாப்பாடு வச்சு ஓட்டுறது நல்லது குதிரையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கண்ணில் வந்து குதிரைக்கு பார்த்தீங்கன்னா கண்ணில் வந்து ரொம்ப பார்த்து வச்சுக்கணும். கண் பிறை எப்படி நம்ம மனிதருக்கு வருதோ அது மாதிரி கண் புரை வர்றதுக்கு வயதான குதிரைகளுக்கு வந்து அந்த கேட்ராக்ட் பிரச்சனை வரும். அது வந்து எளிதையாக வந்து நம்ம சரி பண்ணிடலாம், அதுவும் சரி பண்ணிடலாம். இந்த வயிற்று வலி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ஒரு குதிரைக்கும் ஒரு நோட்டோ ஒரு டேபிளோ போட்டு இந்த குதிரைக்கு வந்து எப்போ வந்து நம்ம குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கோம், முறையாக ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து குடல் புழு நீக்கம் மருந்துகள் வந்து இன்றைக்கி விற்கிது. அது வந்து இரண்டு விதமான மருந்துகள் இருக்குது. அந்த ரெண்டு விதமான மருந்துகளையும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இருபது நாள் இடைவெளியில் கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குடல் புழு நீக்கம் மட்டும் இல்லாமல் டிடி வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து குதிரைக்கு வந்து டிடி வந்து போட்டுக்கணும். சில நபர்கள் வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து ரேபிஸ் போட்டுக்கிறாங்க. ஏன்னா ரேபிஸ் வந்து எப்படி நாய்க்கு இருக்கோ அதே மாதிரி மாட்டுக்கும் அந்த ரேபிஸுங்கிற எச்சிலில் வரக்கூடிய கிருமி இருக்குது, குதிரைக்கும் இருக்குது. ஒருவேளை குதிரைகள் மேயிற இடத்துல வெறி நாய் எதுவும் வந்து கடிச்சிச்சுன்னா தாக்காமல் இருக்கிறதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணிடுறாங்க, ரேபிஸும் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. குதிரைகளுக்கு வந்து ஆன்டி ரேபிஸும் போட்டுட்ருக்காங்க.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான ஐநூறுக்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.